திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டை நிச்சி குடிநீர் கம்பெனியில் நான் மேலாளராக கடந்த பதினைந்து வருஷமாக வேலை செஞ்சு வரேன். இந்த நிறுவனத்துக்கு வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லிட்டு சொன்னதன் பேரில் ரெண்டு பேர் மஞ்சித்து நிர்மல்னு சொல்லிட்டு வடநாட்டு இளைஞர்கள் ரெண்டு பேர் வந்தாங்க. வேலைக்கு வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் இங்கே வேலைக்கு நல்ல மாதிரியாக வேலை செஞ்சுருந்தாங்க. திடீர்னு நேற்று முன்தினம் வந்து இரவு வந்து எங்களுடைய பிக்கப் வண்டி மகேந்திரா பிக்கப் வண்டி காணவில்லை. உடனே வந்து பார்த்த பிறகு இங்கே மகேந்திரா பிக்கப் வண்டி அதோடு சேர்த்து ஒரு ஐம்பது லிட்டர் டீசலு, அப்புறம் வந்து கேஸ் சிலிண்டரு, அப்புறம் ரூபாய் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா, அப்புறம் ஐம்பதாயிரம் ரூபா மதிப்புள்ள ஸ்டீல் பொருட்கள், இவை எல்லாமே எடுத்துகிட்டு அந்த வண்டியில் வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க ரெண்டு பேரும், மஞ்சித்து நிர்மல். இது தொடர்பாக வந்து காவல் நிலையத்தில் நாட்றம்பள்ளி காவல் நிலைய ஆய்வாளர்கிட்ட முறைப்படி புகார் கொடுத்துருக்கிறேன் நான். இந்த புகார் வந்து காவல் காவல்துறையினர் முறைப்படி ஏற்று விசாரணை நடத்தி இதை வந்து கண்டுபிடித்து கொடுக்குமாறும், குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை வழங்கி தருமாறும் தாழ்மையோடு காவல்துறையை நான் கேட்டுக்கிறேன். இது போகிற அசம்பாவிதம் தமிழ்நாட்டில் மறுபடியும் எங்கேயும் நடக்கக்கூடாது என்ற வகையில் வந்து எல்லாரும் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும், எல்லாரும் எச்சரிக்கையாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வடநாட்டு இளைஞர்களை வேலைக்கு வைக்கும்போது நாம் நிறைய தகவல்களை திரட்டிட்ட பிறகு தான் வேலைக்கு வைக்கணும்.
நீங்கள் எப்படி வடநாட்டு இளைஞர்களை வேலைக்கு வச்சீங்க?
அதனால் வடநாட்டு இளைஞர்கள் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு எழுதி போட்டிருந்தேன். வடநாட்டில் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு எழுதி போட்டிருந்தேன். வடநாட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, எங்களுக்கு வேலை தேவை, நீங்கள் வந்து போட்டிருக்கிறீங்க, அதனால் எங்களுக்கு வேலை கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்துட்ட பிறகு எங்கிட்ட வந்து நீங்கள் உங்களுடைய முறைப்படி உங்களுடைய ஆதார் அட்டைலாம் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஏமாற்றிருந்தாங்க. இவங்க வந்து திருடுற நோக்கத்தோடு தான் வராங்கன்றது எங்களுக்கு தெரியாமல் இருந்ததுனால இவங்களை நம்பி இருந்தோம். கடைசியாக வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வண்டியோடு சேர்த்து இந்த பொருட்கள் எல்லாத்தையும் வந்து களவு போயிட்டு மொத்தத்தையும் திருடின்னு கிளம்பிட்டாங்க. அதனால தான் வந்து இப்போ முறைப்படி வந்து நம்ம தகவல் வந்து போலீஸ் நிலையத்துக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். காவல் நிலையம் தக்க வந்து இதை எடுத்து நடவடிக்கை எடுக்குமாறு நம்ம காவல்துறையினரை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.